ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Zero Point Lakshmi. Madurai கொடைக்கானல்னு நம்ம எங்கேயோ யோசிச்சுட்டு இருக்கும்போது இல்லைங்க, நான் இங்கே இருக்க காஸ்மோபாலிட்டன் அப்படின்ட்டு. ஸோ இந்த இடத்துல வந்து காஸ்மோபாலிட்டன் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன், ஸ்கூல்லேருந்து காலேஜ் வரைக்கும் எல்லாருக்கும் பரல. நம்மளோட லக்ஷ்மி பிரியா அதில் சூப்பராக ஸ்பீச். அந்த ஸ்பீச்சில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது அந்த ஸ்கூலில் எல்லாருமே எதிர்பார்க்கறது என்னென்னா, அந்த ஒழுக்கம் உண்மையாலுமே வந்து அது ரொம்ப சீராக இருந்திருக்கு அப்படிங்கிறத தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் ஆர்மி கேர்ள், ஆர்மி, அதாவது அவங்க அப்பா ஆர்மி அப்படிங்கிறனால அந்த வீட்டில் இருக்க அந்த ஆர்மி, இந்த ஸ்ட்ரிக்ட்டு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத கவனிச்சதுனால இது எனக்கு ரொம்ப கனெக்டட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சம்திங் அது மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ பிடிச்சிட்டாங்க, அங்கே இருக்கிற டீச்சர்ஸோட மனசை ஃபஸ்ட்டு பிடிச்சிட்டாங்க லக்ஷ்மி பிரியா. எனிவேஸ், இந்த இடத்துல வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான அவங்களோட ஸ்பீச்சு, ஃபுல் ஸ்பீச் கிடைச்ச சந்தோஷம். இது மாதிரி லக்ஷ்மி பிரியா ஒரு ஈவெண்ட் போயிருந்தாங்கன்னா என்ன மாதிரி ஸ்பீச் கொடுப்பாங்க அப்படின்ட்டு நான் சொல்லியிருந்தேன்ல. இது மாதிரி லுக்லாம் வந்து ஈவெண்ட்டோட லுக்கு தான், இது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் எங்கேயாச்சும் ஈவெண்ட் போகிறாங்களா அந்த இன்ஸ்டியூஷன், குரூப் ஆஃப் இன்ஸ்டியூஷன் தான் கேட்குறேன். லக்ஷ்மி பிரியா வராங்கங்கும்போது அவங்கள டேக் பண்ணி நீங்கள் ஒரு போஸ்ட் போடணுமா இல்லையா? ஸோ நீங்கள் போட்டிருந்தீங்கன்னா எங்களுக்கு தெரியணுமா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். சரி விடுங்க, ஃபேன்ஸோட ஃபீலிங் அவங்களுக்கு எப்படி தெரியும், ரைட்டு தானே? என்ன ஏதுன்ட்டு நம்ம கொடைக்கானல் வேற போகிறாங்களா, யார் இந்திரஜா, அவங்க கொடைக்கானல் போகிறனால நம்ம கனெக்ட் ஆனோம். சரி, நம்ம சீரியல்லாம் கொடைக்கானல்னா அவங்களுக்கும் ஒரு பிடிக்கும்ல, அந்த மாதிரி அவங்க கொடைக்கானல் மதுரை அப்படின்னு போயிட்டு இருக்காங்களாட்டிருக்கு அப்படின்ட்டு. பட் ஆனால் இந்த ஒரு பக்கம் வந்து ஈவெண்ட்டோட அப்டேட் தான் இப்போ அவங்களோட காஸ்டியூம் பார்க்கும்போது தெரிஞ்சுது. ரொம்ப பியூட்டிஃபுல்லான அவங்களோட அப்டேட்டுக்கு விடை தெரிஞ்சிருச்சு. ஆனால் என்னென்னா, கெஸ் வேர் are we கோயிங்னாங்களே, அந்த வி யார் அப்படிங்கிறது இன்னும் தெரியல. எனிவேஸ், அந்த அந்த இதுலேயே பேர் மட்டும் லக்ஷ்மி பிரியாவோட பேர் மட்டும் தான் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கீழே இன்னொரு பேர் மாதிரி ஏதோ ஒன்று தெரியுது, ஆனால் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.